சித்தர்களால் கூட செய்ய முடியாத சித்து விளையாட்டெல்லாம் நம்ம ஊர் கான்ட்ராக்ட், இந்த கவர்மெண்ட்டு கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்கல்ல, அவங்க பயங்கரமாக செய்வாங்க சார். சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்கள்னு வைங்கள அவங்க. நாம் பல நேரங்களில் இந்த விஷயத்தை பார்த்துருப்போம். அதாவது சொந்த ஊரில் பார்த்துருப்போம், சில நேரத்தில் நமக்கு சம்மந்தம் இல்லாத ஊரில் இருக்கிறப்ப கூட நம்ம இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் பார்த்துருப்போம். பார்த்துவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த நேரத்தில் அவங்கள அந்த இடத்துல திட்டிவிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். அவ அதிகபட்சம் நம்ம அவ்வளோதான் செய்வோம்னு வைங்கள. ஒன்றும் இல்லை, இந்த ரோடு போடுறாங்கல்ல கான்ட்ராக்டில், இது எந்த இடம்னு சொல்ல விரும்பலை, சென்னையில் ஒரு இடம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் தொண்ணூறு சதவீதம் இல்லை நூறு சதவீதம் பேர் இப்படி தான் ரோடு போடுறாங்க. மெயின் ரோடு கிடையாது, இது ஒரு குறுக்கு சந்துன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் லிட்ரலாக ஒரு பிஸியான ஒரு ஏரியா. சின்ஸ் சண்டேன்றதுனால இப்படி இருக்குது. இங்கே திடீர்னு ரோடு போடுறதுக்காக கொண்டு போனாங்க. ரோடு ரோலர் கொண்டாந்து நிப்பாட்டினாங்க, அந்த சல்லி உருள்ற மிஷினை கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. What is the procedure to put the road sir? ஒரு இடத்துல ரோடே இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ரோடு போடுறது, ஒரு ரோடு போடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? ம் அதான் ஆல்ரெடி போட்டிருக்க ஒரு நல்ல ரோடு, அந்த ரோட்டு மேலே இன்னொரு இப்போ புதுசாக வந்து ஒரு ரோடு போடுறாங்கன்னு வச்சுக்கோ, அந்த ரோட்டுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நாள், குறைஞ்சபட்சம் மினிமம். காலையில் போகிறப்ப வந்து உருட்டிக்கிட்டு இருந்தாங்க, சாயங்காலம் வர்றப்ப ஃபினிஷ் பண்ணிட்டாங்க, ஒர்க்கை முடிச்சிட்டாங்க சார். ஒரு ரோடை முதல்ல போடுறதா இருந்தால் தோண்டுவாங்க, தோண்டுவாங்களா மாட்டாங்களா? அதை தோண்டி அதெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அதில் ஜல்லியை போட்டு நல்லா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் அது கான்ட்ராக்ட் படியெல்லாம் இவங்க கணக்கு பார்த்து போடவே வேண்டாம். கான்ட்ராக்ட் குறைஞ்சபட்சம் ஒரு மனசாட்சி இருக்கிறவன் என்ன பண்ணுவா, அதை பேத்துவிட்டு அதுக்கப்புறம் போடுவா. இந்த கவுண்டமணி அண்ணன் தங்கச்சிக்கு பெயிண்ட் அடிப்பாப்புல இல்லை கல்யாணத்துக்காக ஏமாற்றி, அதே மாதிரி பெயிண்ட் அடித்து வச்சுருக்காரு. ரோட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க சார். இந்த சைடில் போட்டிருக்க ஒயிட்டை சொல்லலை, இந்த கருப்பு கலரில் தெரியுது பார்த்தீங்களா, முழுக்க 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 மேக்கப் போட்டிருக்காங்க ரோட்டுக்கு. பார்த்தா புதுசு மாதிரி தெரியணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. எதுக்காக இந்த ஏரியாவை சொல்லலைன்னா, எல்லா ஏரியாவிலையும் இதான் நடக்குது. நீங்கள் உங்கள் ஏரியா கூட இதை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, என் ஊருக்கு நான் போயிருக்கப்போ போட்டாங்க, ரோடு போட்டாங்க, நம்ம தெரு வழியாக ரோடு போட்டாங்க. நம்ம ஒரு ஊருக்கு அடிக்கடி இப்போ போகிறது இப்போ போகிறது இதுக்கு முன்னாடி போனதில்லை. அப்படி இருக்கிறப்ப ஏன்டா திடீர்னு ரோடு போடுறாங்கன்னு அங்கே இருக்கிறவங்களை கூப்பிட்டு கேட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லை, ஏடா அதிசயமாக இருக்குது, இந்த பக்கம்லாம் ரோலர் வந்து வருஷங்களாச்சேப்பா, பார்க்கு பண்ணுறதுக்கு கூட நம்ம ஏரியா பக்கம்லாம் வரமாட்டாங்களே இவங்க வண்டி எடுத்துக்கிட்டு. எப்படி இப்போ அது ஒன்றும் இல்லைப்பா, அந்த பக்கம் போட்டிருந்ததெல்லாம் மிச்சமாகி போச்சா, அதை எங்கே கொண்டு போய் கொட்டுறதுன்னு தெரியாமல் நம்ம தெருவில் கொண்டாந்து கொட்டி உருட்டிக்கிட்டு இருக்காங்கன்ட்டாங்க. ஆக்சுவலி அவ்வளோதான் ரோடு போடுற லட்சணம். இங்கே எந்த கணக்கில் இப்போ இந்த ரோட்டை போட்டாங்க, கணக்கை எப்படி எழுதுனாங்க, நீங்கள் எப்படி வேணும் இப்போ ரோடு இந்த இடத்துல போடலன்னு சொல்லி எவனும் அழுகலை. ஆக்சுவலி அது உண்மை. இந்த ரோட்டில் கம்ப்ளைண்ட்டு கம்ப்ளைண்ட்டு எவனோ ஒருத்தன் கணக்கு எழுதுறதுக்காக இந்த வேலையை இப்போ இங்கேருந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. எல்லா ஊர்லேயும் இதான். ஆனால் அவங்க அந்த ரோடு இந்த மாதிரி தான் சார் இருந்துச்சு ரோடு. இதுக்கு மேலே லைட்டாக அந்த தாரை ஊற்றி கொஞ்சோண்டு தள்ளியை போட்டு தே ரோலரை மட்டும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உருட்டியிருக்காங்க. அவங்க கலவையை கலக்கலை, கலரலை, அந்த ஏற்கனவே இந்த ரோட்டை புலகலை, மேற்கொண்டு எதையும் வந்து எந்த செலவும் அது எனக்கு தெரிஞ்ச அதிகபட்ச செலவு அந்த பெயிண்ட்டு செலவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அது போட்டோன்னு ஒரு தனி கலையே வந்துருச்சுப்பா. பார்க்குறப்ப புதுசாக போட்ட மாதிரியே ஒரு அப்படித்தான் இருந்துச்சு. எல்லா ஊர்லேயும் இது நடக்குது. அதுலேயும் உள்ளுக்குள்ளேயெல்லாம் இதுவாவது பரவாயில்ல, உண்மையில் இவங்களெல்லாம் கொஞ்சம் பாராட்டணும். ஏன்னா ஏதோ ஒன்று பண்ணிட்டு போட்டோம்னு கணக்கு எழுதுறாங்க. ஆனால் சில சில லோடெல்லாம் எங்கே போய் இறங்குனே தெரியுது ஏரியாவுக்கு. இன்னும் பல ஏரியாக்கள் அப்படியே தான் இருக்குது. பள்ளமும் மேடுமா ஏதோ நிலாவில் நடந்து போகிற மாதிரியே இருக்குது ஏரியாக்கள். ஆனால் கணக்கு எழுதி போய் கொண்டு போய் ஏன்னா யார் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறா, யார் கேட்க போகிறா, யார் இதையெல்லாம் பார்க்க போகிறா, இதுக்கெல்லாம் முதல்ல இவங்களுக்கு எங்கே டைம் இருக்குது அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாருக்குமே இருக்குது. அந்த நினப்பு உண்மையும் கூட. எஸ், யாருக்கும் இங்கே எந்த விதமான, ஏன்னா அவனுக்கு அவன் வேலையே ரொம்ப சரியாக இருக்குது சார். இதில் இதையெல்லாம் தூக்கிட்டு வந்து நம்ம போட்டு இல்லை எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, இப்படி இல்லை கடைசி காலத்தில் காலம் போன காலத்தில் சங்கரா சங்கராம்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி இருக்கிற. ஏன்னா ப இந்த இடம் இல்லை, பல இடங்களில் நிறைய வேலைகள் ஓடுறதை பார்த்துட்டோம். இப்போ தான் ரொம்ப மும்புறமாக வேலை பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஏன் இதுக்கு முன்னாடி இந்த ரோடு இப்படி தான் இருந்துச்சுன்னு வைங்களேன். ஆனால் எப் இப்போ என்ன திடீர்னு இப்படி ஒரு அக்கறை, எல்லா இடங்கள்லையும் இதுதான் ஓடுது, இதுதான் வருது. உங்கள் ஏரியாக்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் வேலைகள் ரொம்ப மும்புறமாக சடனாக ஒட்டுமொத்த ஊரே வந்து இந்த சிவாஜி படத்தில் மாற்றுவாங்களா அந்த மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமா சேர்ந்து. அது ஊர் மேலே உள்ள அக்கறையா, இல்லை நாம் அடுத்த தடவை வரப்போகிறோமா நமக்கு இதெல்லாம் கிடைக்குமான்ற பரிதவிப்பா, அது ஒன்றுமே புரியல. பட் ஆனால் இது ஏதோ செய்கிறாங்க, பரவாயில்ல. நம்மளும் அதை எப்படி எடுத்துக்கணும்னா, இப்படியாடா போடுவீங்க அப்படின்னு எடுத்துக்கூடாது. இப்படியாச்சும் போடுறாங்களேப்பா பரவாயில்ல, இத்தனை நாளைக்கு எதுவுமே செய்யாமல் திடீர்னு இப்போ வந்திருக்காங்கல்ல, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நினச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதை வச்சு வாழணும்பாங்கல்ல, நமக்கு கிடைச்சது இந்த மேக்கப் ரோடு தான், வேறு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரியே நாமளும் விட்டுட்டு பேசாமல் கடந்து போயிடணும். ஆ.